ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 20:19. தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? மோகன் தன்னுடைய வீட்டின் ரகசியங்களை எல்லாவற்றையும் மற்றவங்கள்ட்ட சொல்லி தான் தான் ரொம்ப பெரியவனு காமிக்கிறதுக்காகவே வீணான பேச்சுக்களுக்கு அவன் ரொம்பவே மதிமயங்கி போய் கிடந்தான். அதை பார்த்துக்கிட்டு இருந்த மதன், ஏண்டா வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சொல்கிற, உன் வீட்டில் இருக்கிற ரகசியத்தை நீ பத்திரமா வச்சுக்கோ, இப்படி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொன்னதும் மதனை பார்த்து மோகன் அலட்சியமாக சிரித்தான். உனக்கு உன் வாழ்க்கையே ஒழுங்காக வாழ தெரியாத போது என்கிட்ட ஏண்டா இப்படி பேசுகிற, நான் எவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு உனக்கு தெரியல. இங்கே பாரு, என்னுடைய ஃபோனில் நான் டெய்லியும் ஒரே வீடியோ போடுவேன்டா அப்படின்னு சொன்னதும், என்னடா பண்ணுவ அந்த வீடியோ வச்சு அப்படின்னு கேட்டதும், இல்லைடா டெய்லி என் வீட்டிலே தான் ஒவ்வொரு ரூமையாக எடுத்து அழகாக வீடியோ மாதிரி அதை அழகாக ப்ரிப்பேர் பண்ணுவேன். அதை இந்த மாதிரி சேனல் வச்சுருக்கேன்டா, அதை நான் போய் போடும்போது நிறைய லைக்ஸ் வரும், நிறைய கமெண்ட் வரும், இவ்வளோ பேர் எனக்கு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க பாருடா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராமில் கூட என்னுடைய எல்லாவற்றையும் நான் போடுவேன், எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்போ மதன், ஐயோ இதெல்லாம் என்னடா இது, உன் வீட்டின் ரகசியங்களையும் உன் வீட்டில் இருக்கிற எல்லா புதையல்களையும் நீ காமிக்கிற மாதிரி இருக்குது, நாளைக்கு அவங்களே வந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட போகிறாங்க அப்படின்னு சொன்னான். உனக்கு வேறு வேலையே இல்லைடா, நீ தான் ரொம்ப இப்படி இருக்கிறன்னா என்னையும் உன்னைய மாதிரி ஆக்கிறாத, நான் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அதனால நீ பாட்டுக்கு உன் வாயை மூடிக்கிட்டு போன்னு சொன்னான். அப்போ மோகனை பார்த்து மதனுக்கு ஒரே ஒரு வார்த்தை மனசில் வந்துச்சு, வீண் பேச்சு பேசுவரிடமிருந்து நம்ம விலகி இருக்கிறது எனக்கே நல்லதுன்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக கடந்து போனான். கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக திரும்ப மோகன் மதனை சந்திக்கிறதுக்காக வந்தான். அப்போ சொன்னா, இங்கே பாருடா, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே அவங்க ஜப்தி பண்ணிட்டாங்க, நான் ஏதோ நிறையா அளவுக்கு மீறி சேர்த்துட்டேனாமா, அது மட்டும் இல்லை நான் நிறையா கணக்கு வழக்கெல்லாம் காமிக்கலையா, நான் ஒழுங்காக வரி கூட செலுத்தலைன்னு என்னைய கைது செய்ய வராங்க, என்னை எப்படியா காப்பாத்துடான்னு சொன்னான். அப்போ மதன் சொன்னா, இதுக்கு தான் உதடுகளை எப்பவுமே அலப்பி கொண்டு தெரியக்கூடாது, இப்படி தூற்றி கொண்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா உன் ரகசியங்களை நீ வெளிப்படுத்தின, இப்போ பாரு உனக்கு வந்துச்சு பெரிய ஆபத்து. எப்போதுமே தான் வீட்டு பொருட்களையோ தான் வீட்டு ரகசியங்களையோ கொஞ்சமாவது சேகரித்து மனசுக்குள்ளே வச்சுக்கிடணும். இந்த மாதிரி அலப்பிக்கொண்டு எல்லாருக்கும் காமிக்கிறேன்னு தெரியக்கூடாது. இது ரொம்ப பெரிய தவறுன்னு அன்னைக்கே நான் சொன்னேன். இப்போ கடந்து அழுது என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னதும், டேய் டேய் இப்போ நீ வந்து காப்பாத்துடா, எனக்கு வேற யாருமே தெரியாது, நீ அங்கே போலீஸ்கிட்ட எனக்காக நீ பேசு, நான் அப்படிலாம் இல்லை, நான் கரெக்டாக செய்கிறேன், எல்லாம் ஒழுங்காக தான் இருக்குன்னு சொல்லேன் அப்படின்னு சொன்னதும், இந்த மாதிரி உனக்கு தேவையா, எல்லார்கிட்டேயும் எதுக்காக உன்னை பெருமையாக பேசணும் பெருமையாக பார்க்கணுன்னு நினச்ச, இப்போ எல்லாம் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக போனான். அப்போ மோகன் திரும்ப அவனை பிடிச்சி இழுத்து, இதுக்கு ஏதாவது நீ பேசு அப்படின்னு சொல்லும்போதே அவனை கைது செய்கிறதுக்காக எல்லா போலீஸும் வந்தாங்க. அப்போ மதன் அமைதியாக தான் வாயை மூடிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போனான். அப்போது மோகன் ரொம்பவே வருத்தப்பட்டான். அப்போது சொல்லும்போது நம்ம கேட்கல, இந்த மாதிரி நாம் ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்க கூடாது, நம்ம வீட்டின் காரியங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே தானே இருக்கணும், இதை எதுக்கு நான் வெளிச்சம் போட்டு படம் போட்டு காமிச்சேனே, இது எவ்வளோ பெரிய தவறுன்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லி அந்த டைமில் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இப்போது நான் மாட்டிக்கொள்ளும்போது எவ்வளோ வருத்தமாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே என் முட்டாள்தனம் தான் காரணம். இந்த மாதிரி நான் தூச்சி கொண்டு தெரிஞ்சிருக்க கூடாது, நானும் அமைதியாகவே இருந்திருக்கலாமோ. மதன் சொன்ன மாதிரி என் உதடுகளை அலப்பி கொண்டு தெரியாதபடிக்கு நானும் ரகசியத்தை என் மனதில் பதிச்சிருக்கலாமே அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டே போனான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நிறைய விஷயங்களில் வீண் பேச்சு பேசுகிறவர்கள் நம்ம கூடவே வருவாங்க. நம்மளையும் அதே மாதிரி பேசுகிறதுக்கு காண்பித்து கொள்றதுக்காக நிறைய மக்கள் நம்மளை தீவிரப்படுத்துவாங்க. அதற்கெல்லாம் நம்மளுடைய இருதயத்தை நாம் கடினப்படுத்தி கொண்டு கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்பணும். மற்றபடி இந்த மாதிரி தூற்றி கொண்டு திரிகிறவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சதுக்கப்புறமா தன்னோட உதடுகள்னால எப்போதுமே அழப்பி கொண்டு திரியிறாங்க அப்படின்னாலும் அவங்க கூட நம்ம சேர்றத தவிர்க்கலாம். இல்லாட்டினா நாமளும் அதே மாதிரியான படுகுழியில் தள்ளுறதுக்கு அவங்க ஆயத்தமாக நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க மூலமாக அந்த பிசாசு அதிகமாக கிரியை செய்வான். அதிக ஆசைகளை கொடுத்து நாமளும் நல்லா அழகாக இன்னமும் ஷைன் ஆகலாம், இன்னமும் வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணலான்னு சொல்லி நம்மளையும் இழுத்து கொண்டு போவாங்க. ஆனால் அதுக்கு செவி சாய்க்காதபடிக்கு கர்த்தருடைய வசனத்துக்கு செவி சாய்த்து அவருடைய நித்திய வழியில் நடப்போமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.